கர்ப்ப காலத்துல வந்து உடற்பயிற்சி செய்வது சரியா மேம்?
உடற்பயிற்சி அவங்க முன்னாடியே வந்து ஏதாவது உடற்பயிற்சியெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அதை வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். புதுசாக ஏதாவது ரொம்ப சிவியர் எக்ஸசைசஸ், ஜிம்மு அந்த மாதிரிலாம் போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை. Normal routine walking, brisk walking is the best exercise. Swimming பண்ணலாம்.
ம்.
அப்புறம் ஏரோபிக் எக்ஸசைஸ், ப்ரீத்திங் எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணிக்கலாம். யோகாஸ்லாம் பண்ணலாம்.
பண்ணலாம்.
அதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து கர்ப்பம் வந்து நார்மலாக ப்ராக்ரஸ் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அண்ட் நார்மல் டெலிவரி ஈஸியாக ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
பண்ணும். ஏன்னா மேம், இப்போதைக்கு இந்த சோஷியல் மீடியாவில் வர்ற அந்த ரீல்ஸ் அதை பார்த்து ஹைப் ஆகி நிறைய பேர் வந்து ஜிம்முக்கு போகிறது, கொஞ்சம் எக்ஸ்டென்சிவான ஒர்க் அவுட் பண்ணுறது, இந்த மாதிரி டம்பிள்ஸ் எடுக்கிறது, ஏன்னா செலிப்ரிட்டிஸை பார்த்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. அதனால தான் அந்த டவுட்டை உங்ககிட்ட நான் கேட்டேன்.
ஆமாம், கரெக்ட். It's genuine doubt தான். பட் வந்து better to avoid new exercise, to learn new exercise during pregnancy. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து இப்போது most of the pregnancies are considered very precious. நிறைய பேர் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் கொஞ்சம் டிலே பண்ணி they're getting pregnant, and so every pregnancy is considered precious. Sometimes வந்து ஸ்பான்டேனியஸாக கன்சீவ் ஆகலைன்னா டெஸ்ட் டியூப் பேபி அந்த மாதிரிலாம் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்து கன்சீவ் ஆகிறாங்க. இப்போ வந்து ஒவ்வொரு பேபியும் வந்து நம்ம நல்லா பாதுகாத்து நல்லபடியாக டெலிவரி பண்ண ஹெல்ப் பண்ணணும் அவங்களுக்கு. ஸோ அந்த சமயத்தில் இந்த மாதிரிலாம் விகரஸாக எக்ஸசைஸ் பண்ணோன்னா abortion risk is little high.
ஓ,
அதனால தான் வந்து நம்ம மெயினாக கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டாக இருக்க சொல்லுவோம்.
அந்த மாதிரி இது
But otherwise routine walking, swimming, அந்த ஏரோபிக்ஸ் அதெல்லாம் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
That won't affect their health.
Okay ma'am.